ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். மதுரை நகரத்தார் மகளிர் சங்கத்தில் நாட்டரசங்கோட்டையைச் சேர்ந்த மீனாட்சி அண்ணாமலை அவர்கள் நகரத்தார் மகளிர் சங்க மெம்பர்களுக்கு பொங்கல் சீர் கொடுத்தாங்க. எப்பயுமே வருஷா வருஷம் பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்னாடி அவங்க பொங்கல் சீர் கொடுப்பாங்க. அந்த பொங்கல் சீரில் என்னென்ன இருந்ததுன்னா, அரை கிலோ பச்சரிசி, பொங் அதுக்கு தேவையான வெல்லம் அரை கிலோ, நெய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ், பாசிப்பருப்பு, தேங்காய், இது எல்லாத்தையும் வச்சு கொண்டுட்டு வர்றதுக்கு அழகான ஒரு பேஸ்கெட், இதெல்லாம் மீனாட்சி ஆச்சி கொடுத்தாங்க. அப்புறம் டெய்லி நம்ம நாள் கிழிக்கணும். நாள் கிழிக்கையில் நம்ம முருகனோட பெருமாளோட முகத்தை தரிசனம் பண்ணிட்டு நாள் கிழிக்கிறதுக்காக லட்சுமி ஆச்சி காலண்டர் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு வெறும் வயித்தோடு போகக்கூடாதுன்னு சேதுக்கரசி ஆச்சி விருந்து வச்சாங்க. இந்த பொங்கல் சீர் வழங்கிய நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. சொல்ல மறந்துட்டேனே, பொங்கல் சீர் கொடுத்த இடம் மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் இருக்கிற மதுரை நகரத்தார் சங்கம். கொடுத்தவங்க பேரும் மீனாட்சி ஆச்சி. அதனால் எல்லாருமே தாய் வீட்டில் வந்து சீர் வாங்குற மாதிரி ஆசையோடு வந்து வாங்கிக்கிட்டாங்க. அந்த நிகழ்வுல தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இதற்கு ஆரமுது ஆனாய் போற்றி, மலையாள் மணவாளா போற்றி போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, நீலமணிமிடற்று ஒருவ போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. சேர்ந்து வாங்கிக்கிங்க. முதல்ல நம்ம மகளிர் சங்கத்தினுடைய முதல் தலைவர் திருமதி மனோன்மணி ஆச்சி கண்ணப்பன் அவர்களுக்கு உஷாச்சி அவர்கள் வாங்கிக் கொள்கின்றார்கள். ஆரம்பிங்க, இப்ப ஆரம்பிங்க.
சொல்லிட்டாங்க, உஷாச்சி வாங்கிட்டாங்க, அப்புறம் வாங்கிக்கிறாங்க.
சரி, அடுத்து ஓகே, சேதுக்கரசி ஆச்சி அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள்.
அடுத்து ஏய் காலண்டர்.
அடுத்து உஷா கருப்பையா அவர்கள் வாங்கிக்கிறாங்க. எல்லாரும் மகளிர் சங்கம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுதுன்னா சேதுகிருஷ்ணாச்சி, உஷாச்சி, மனோன்மணியாச்சி எல்லாருமே வந்து ரொம்ப பெருமைகள் தேடி தர்றவங்க.
அடுத்து வள்ளி.
அவர்களுக்கு மீனாட்சி அண்ணாமலை பொங்கல் சீர் வழங்குகின்றார்கள். கீதா வெங்கையா, கீதா மெய்யப்பன், மேனாள் தலைவி மணிமேகலை பழனியப்பன் அவர்களுக்கு.
Thank you Meena, ரொம்ப சந்தோஷம் மீனா.
வாங்கினவங்க கொஞ்சம் அமர்ந்து விடுங்கள். மணிமேகலை பழனியப்பன் அவர்களுக்கு பொங்கல் சீர் வழங்கப்படுகின்றது.
கீதா மெய்யப்பன் வரல, மணிமேகலை வாங்கிட்டாங்க. அடுத்ததாக இவங்க விஜயா, விஜயா மீனாட்சிசுந்தரம். கொஞ்சம் பேசாதீங்க தயவுசெய்து. விஜயா மீனாட்சிசுந்தரம் வாங்க. அடுத்தது.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்களும் எங்கள் மதுரை நகரத்தார் மகளிர் சங்கத்தில் மெம்பர் ஆகிக்கங்க. அடுத்த வருஷம் நீங்களும் பொங்கல் சீர் வாங்கிக்கலாம் வாங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you friends.